இந்த video பார்த்தீங்கன்னா ஒரு cage making video. இந்த கேஜ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸுக்கு வந்து ஒரு கேஜ் ஒன்று மேக் பண்ணியிருந்தேன். அதை தான் ஒரு video எடுத்திருக்கேன். இந்த கேஜ் வந்து பீஜனுக்கும் ப்ரீடிங்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேஜ் பார்த்தீங்கன்னா எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் பண்ண இந்த கேஜோட லென்த்து, அதோட நீளம் பார்த்தீங்கன்னா 3 அடி. அதே மாதிரி உயரம் ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 அடி. 2.5க்கு 3 அப்படிங்கிறது தான் இந்த கேஜோட அளவு. இந்த கேஜ் மேக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 15 அடி நீளம் இருக்க ஒரு வெல்டு மெஸ்ஸு, 3 அடி அகலம் இருக்கணும். அந்த மாதிரி வெல்டு மெஸ் வாங்கிக்கிங்க. நான் அந்த மாதிரி 15 அடி நீளமும் 3 அடி அகலமும் இருக்க ஒரு வெல்டு மெஸ் தான் வாங்கியிருந்தேன், ஒரு ரோல் வாங்கியிருந்தேன். இந்த கேஜ் மேக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த பொருள்லாம் ரொம்ப முக்கியம். இது இருந்தால் தான் இந்த கேஜ் கொஞ்சம் மேக் பண்ண முடியும், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம வச்சிருந்தது பார்த்தீங்கன்னா மொத்தம் 15 அடி நீளம் இருக்க ஒரு வெல்டு மெஸ்ஸு. அதில் 10 அடி மட்டும் நம்ம தேவையான அளவு கட் பண்ணிக்கணும். ஏன்னா 10 அடி தான் நமக்கு போதும். ஏன்னா 2.5க்கு 3 தான் நம்ம வைக்க போகிறோம். 3 அடி அகலம் அதிலே இருக்குது. நம்ம வந்து இப்போ ஹைட்டு மட்டும் தான் வைக்க போகிறோம். அந்த ஹைட்டுக்கு பார்த்தீங்கன்னா 10 அடியை 4ஆக பிரிக்க போகிறோம். 2.5 2.5 அப்படின்னு பிரித்தோம்னா 10 அடி 4 பகுதியாக வந்துடும். அதை அப்படியே 4ஆக மடக்கி அந்த கேஜ் மேக் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். மீதி இருக்க 5 அடி பார்த்தீங்கன்னா சைடில் அடைக்கிறதுக்காக 2.5 2.5 வரும், 2.5க்கு 2.5 வரும். அது வந்து சைடில் அடைக்கிறதுக்காக. அடுத்த ஸ்டெப் பார்த்தோம்னா இந்த வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா 10 அடி நீளம் இருக்க ஒரு வெல்டு மெஸ்ஸு, அதை வந்து நம்ம நேர் பண்ணணும். ஏன்னா நம்ம கேஜ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரவுண்டாக வளைஞ்சிருந்துச்சின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல ஃபினிஷிங் இருக்காது. அதுக்காக என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த வெல்டு மெஸ்ஸை பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில், அதாவது ரவுண்டாக அது ஆட்டோமேட்டிக்காக சுற்றி இருக்கும், அதுக்கு ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா தர சைடு வச்சு நான் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி லைட்டாக அந்த கார்னரை மட்டும் வளைச்சி விட்டு நடுவில் வந்து லைட்டாக மிதித்து வச்சினாவே அது ஓரளவுக்கு நார்மல் ஆயிரும். நீங்கள் நல்லா ஸ்ட்ரைட்டான பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நல்ல ஏதாவது ஒரு வெயிட்டை சமமாக இருக்க வெயிட்டை வந்து அதுக்கு மேலே ஆப்போசிட் சைடு வச்சு நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா அது நேராக வந்துடும். நான் வந்து இப்படி பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நேராக வந்துருச்சு. நான் அதுக்கு பண்ண டைம் இல்லாதனால இந்த அளவு இது மாதிரி நான் பண்ணி ஓரளவுக்கு மேக் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி வச்சிருக்க 10 அடி வெல்டு மெஸ்ஸை 2.5 2.5 அடியாக 4ஆக பிரித்து ஒரு பாக்ஸ் ஷேப்புக்கு மடக்க போகிறோம். அது எப்படி மடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட்டையை வச்சு சுற்றில் மூலியமாக அந்த கரெக்டாக 2.5 அடி அளவு வச்சு அதுக்கு நேராக வச்சு நம்ம ஃபுல்லாக இந்த லாஸ்ட்டும் அந்த லாஸ்ட்டும் தட்டினோம்னா ஒரு பாக்ஸ் ஷேப்புக்கு வந்துடும். இது மாதிரி 3 சைடும் தட்டிட்டு 4வது சைடு நம்ம வந்து பின்ன போகிறோம். அது பின்னுறது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம பின்னுறது மாதிரி கொஞ்சம் கம்பியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பின்னுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம ஃபினிஷிங் பார்க்க நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி பின்னுறதுனால பார்த்தீங்கன்னா கூண்டு நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். கட்டு கம்பி போட்டோம்னா அவ்வளோ ஒரு ஃபினிஷிங் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா பின்னதுக்கப்புறம் கூண்டு இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா நம்ம அந்த சைடில் அடைக்க போகிறோம். ரெண்டு சைடும் அடைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 2.5க்கு 2.5ன்னு 2 பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு சைடும் நம்ம சைடில் அடைக்கிறதுக்காக. நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தோம் பார்த்தீங்கன்னா 15 அடி வெல்டு மெஸ், அதில் வந்து மீதி 5 அடி இருக்கும்ல, அந்த 5 அடி தான் இது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சைடில் இந்த மாதிரி விட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம பின்னுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இதில் கஷ்டமான ஸ்டெப்புன்னு பார்த்தீங்கன்னாவே இந்த சைடு பீஸ் அடைக்கிறது தான். இந்த சைடு பீஸ் அடைக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு பக்கெட்டு கரெக்டாக வச்சுட்டு வருவீங்க, இன்னொரு பக்கெட்டு பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு வரும். அதுக்கு என்னென்னு பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூலைக்கும் ரெண்டு ரெண்டு கம்பியை ஃபஸ்ட்டு வளைச்சி விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நடுவிலலாம் வளைச்சி விடுங்க. ஏன்னா ஒரு சைடாக இருந்து அடைச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு சைடு இழுத்துட்டு போயிடும். அதனால் 4 சைடும் ஃபஸ்ட்டு வச்சு கார்னர் கார்னரில் வச்சுட்டு மடக்கி விட்ருங்க. அதுக்கப்புறமா நடுவில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங் வரும். உங்களுக்கு கடைசியில் கூண்டு கொஞ்சம் இழுத்துக்கிட்டு இருக்காது, ஃபினிஷிங்காக கரெக்டாக நேராக வரும். இதில் பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக எப்படி பின்னியிருக்கேன் அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துக்குங்க. இந்த மாதிரி கரெக்டாக அந்த கம்பிக்கு நேர் நேர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் பின்னி முடிச்சாச்சு இந்த கூண்டை. கூண்டு இப்போ ரெடி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கூண்டுக்கு வந்து கதவு எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் கம்பியும் கொரடு, நோஸ் கட்டர் இது 3 இருந்தாலே போதும். நான் பார்த்தீங்கன்னா கதவு வந்து 1க்கு 1 அப்படிங்கிற சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். கதவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 பக்கட்டுமே கம்பி விட்டு தான் கட் பண்ணணும். அப்போ தான் அந்த ஸ்டெயின்லெஸ் கம்பி அதில் வச்சு இன்செர்ட் பண்ணுறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 2 வெல்டு மெஸ் இருக்க மாதிரி இருக்கும். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து கதவு கொஞ்சம் ஹெவியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் அப்படி போட்டிருக்கேன். உங்களுக்கும் வேணும்னா அது மாதிரி கூட வச்சு செட் பண்ணிக்கலாம். இல்லைனா சிங்கிளே போதும் அப்படின்னா சிங்கிளே வச்சு செட் பண்ணலாம். அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். எனக்கு ஹெவியாக வேணுங்கிறதுக்காக அப்படி பண்ணியிருக்கேன். அந்த பச்சை கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஸ்டெயின்லெஸ் கம்பி. அந்த கம்பியை வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கதவு நீங்கள் கட் பண்ணி பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு நூல் எடுத்து எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்டெயின்லெஸ் கம்பியை கட் பண்ணிக்கிங்க. இந்த கதவுல பார்த்தீங்கன்னா முக்கியமான ஸ்டெப்பே பார்த்தீங்கன்னா அந்த கதவுக்கு வந்து அந்த லாக் வளைக்கிறது, அதுதான் முக்கியமான ஸ்டெப்பு. நல்லா கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதான் அந்த வளைக்கிறது. நான் பண்ணுற மாதிரி அந்த நோஸ் கட்டரில் வச்சு கரெக்டாக வளைங்க. உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். இதான் அந்த லாக்கு. இந்த லாக்கு எதுக்குன்னு வந்து உங்களுக்கு கடைசியாக தான் தெரியும், ஃபஸ்ட்டில் தெரியாது. ஏற்கனவே பண்ணவங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம அந்த கதவுல வந்து எல்லா பக்கமும் கம்பி எதுக்காக விட்டோம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு நல்லா புரியும். நம்ம இந்த மாதிரி எல்லா கம்பியும் விட்டு அந்த ஸ்டெயின்லெஸ் கம்பியில் வந்து இன்செர்ட் பண்ணோம்னா நல்லா ஹெவியாக இருக்கும் நமக்கு கதவு பார்த்திங்கன்னா. இது வந்து கார்னரில் இப்படி தான் வளைக்கணும். 2 கார்னர் நடுவில் பார்த்திங்கன்னா அந்த கதவு வந்து லாக் பண்ணுறது. இது மூணே இதுதான் அந்த கதவுல பார்த்திங்கன்னா முக்கியமானது. இதை பண்ணிட்டீங்கன்னா கதவு உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபினிஷிங் பாருங்கள், கதவு எப்படி இருக்குது அப்படிங்கிறது. சைடில் கம்பி விட்டோம் பார்த்தீங்களா, அந்த கம்பியை ஃபுல்லாக பின்னால் தான் நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா நம்ம வந்து அந்த பெரிய கதவுல இன்னொரு சின்ன கதவு ஒன்று வைக்க போகிறோம். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பேட்ஸு வந்து ஃபுட்டு வைக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம பெரிய கதவு திறந்தோம்னா பேட்ஸ் வந்து வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அந்த சின்ன கதவு வைக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம கை மட்டும் தான் உள்ளே போகும், பேட்ஸால் வெளியே வர முடியாது. அது நமக்கு ஃபுட்டு வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும். அதுக்காக தான் அந்த சின்ன கதவு. இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெரிய கதவோட அதே மாடல் அதே ஸ்டெப்பு தான், என்ன கொஞ்சம் சின்னதாக நம்ம பண்ண போகிறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் கேஜுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டபுள் டோர் தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன டோர் செஞ்சாச்சு. அதை வந்து எப்படி இந்த பெரிய டோரை இன்செர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம பண்ண பார்த்தீங்கன்னா சின்ன கதவு, அதை வந்து அந்த பெரிய கதவுல வச்சு நமக்கு தேவையான அளவுக்கு பெரிய கதவுல ஃபஸ்ட்டு கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சின்ன கதவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெயின்லெஸ் கம்பியை லாஸ்ட்டில் எக்ஸ்ட்ரா விட்ருப்போம். அதை வந்து இந்த மாதிரி மடக்கி விட்டோம்னா நமக்கு கதவு ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சூப்பரான ஒரு டபுள் டோர் வந்து ரெடி ஆயிடுச்சு.
அடுத்து வந்து நம்ம இந்த டபுள் டோரை வந்து நம்ம கேஜ் செஞ்சோம் பார்த்தீங்களா, அதில் வந்து இன்சர்ட் பண்ணணும். நம்ம கதவு செஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த கதவை வந்து நமக்கு தேவையான அளவுக்கு கேஜில் வந்து கட் பண்ணி விட்டு நம்ம சின்ன கதவு செட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாடலில் பெரிய கதவை நம்ம வந்து கேஜில் வந்து இதே மாதிரி வளைச்சி விட்டு கதவை லாக் பண்ணிட்டா நமக்கு வந்து இப்போ கேஜ் வந்து ரெடி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கதவு செஞ்சோம் பார்த்தீங்களா, கதவுல வந்து ஒரு லாக் ஒன்று செட் பண்ணியிருப்போம். அதுக்கு வந்து ஒரு கீழும் இன்னொரு லாக்கும் செட் பண்ணணும். அதை எப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அது நல்லா புரியும். இது வந்து கீழ், அதாவது அந்த கதவுக்கு உள்ளே வச்சு இது வந்து கீழ், இது வந்து லாக்கு, இது ரெண்டும் செட் பண்ணால் தான் நமக்கு வந்து கதவோட ஃபுல் ஃபினிஷ், அதாவது கேஜோட ஃபுல் ஃபினிஷ் இதில் தான் வரும். இதை வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சின்ன கதவை ஃபஸ்ட்டு வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். இது வந்து கீழ் செஞ்சதை வந்து நல்லா தெளிவாக பொறுமையாக வச்சு ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா லாக்கு, இதுதான் அந்த லாக்கு. இந்த லாக்கை எப்படி இன்சர்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீழ் வச்சோம் பார்த்தீங்களா, அந்த கீழில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவில் வெல்டு மெஷ் அந்த கதவுக்குள்ளே உள்ள வச்சு நம்ம இன்சர்ட் பண்ணால் தான் நமக்கு கரெக்டான ஒரு ஃபினிஷிங் வரும். அதே மாதிரி சின்ன கதவு பெரிய கதவு ரெண்டையுமே நம்ம இன்சர்ட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கேஜ் வந்து ஒரு 100% ரெடி ஆயிடுச்சு. நம்ம பண்ண கேஜோட ஃபுல் வியூ பாருங்கள். இப்போ இதான் நம்ம பண்ண கேஜு. இந்த கேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது மாதிரி கேஜ் மேக் பண்ணணும் அப்படின்னா என் video ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.